இன்னைக்கு நல்ல மழை பெய்யுது ஊர்ல. இங்கேயும் எங்க ஊர்லயும் மழை பெய்யுது. நம்ம ஊர்ல மழை பெய்யுற மாதிரிலாம் இங்க பேஞ்சா யூகேவே தண்ணிக்குள்ள இருக்கும். சீரியஸா சொல்றேன். நான் ஒரு வில்லேஜ்ல இருக்கேன். லாஸ்ட் இயர் ஒரு ஒன் டே ஒரு 6 ஹவர்ஸ் கண்டினியூவா ட்ரிசில் ஆகிட்டே இருந்தது. எங்க ரோட்லாம் க்ளோஸ் பண்ணிட்டான். நாங்க மலை உச்சியில இருக்கோம், கீழே இருக்கிற ரோடெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டான். ஃபார்ம்ல எல்லாம் தண்ணி நின்றுச்சு, லேக்ல தண்ணி ஓடுது, அப்படி இருந்தது. நம்ம ஊரெல்லாம் நீங்க ரொம்ப இழிவா பேசுறீங்க. நமக்கு பெய்யற மழையெல்லாம் இங்க பேஞ்சுதுன்னா ஊரே பூமிக்கடியில போயிடும். அவ்வளோ ஒஸ்டான இரிகேஷன். அது இல்லாம இங்க வந்து ஃபுல்லா ஐலாண்டு, தண்ணி இழுக்காது. கடல் சுத்தி ஊரு, கடல் தண்ணி மட்டத்துக்கு மேல இருக்கும். தண்ணி கீழே போச்சுன்னா அது இழுக்காது. ட்ரைனேஜ் சிஸ்டம் எல்லாம் பிளாக் ஆயிடும். ஏன்னா சீ லெவலுக்கு மேல இருக்கும். ஸோ ரொம்ப கஷ்டம் இங்க. நம்ம ஊரை வந்து யாருமே இழிவா பேசாதீங்க, பாலிடிக்ஸ் பண்ணாதீங்க. முடிஞ்சா ஹெல்ப் பண்ணுங்க, ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் உதவி செய்யுங்க, அதுதான் முக்கியமானது. அதுக்கப்புறமா காப்பாத்திட்டு மக்கள்லாம் காப்பாத்திட்டு அதுக்கப்புறமா நீங்க என்ன செய்யணும், நீங்க குப்பை போடுறதை நிறுத்துங்க. ரோட்ல குப்பை போடாதீங்க. மொட்டை மாடியிலேருந்து குப்பையை அடிப்பீங்க தூக்கி, அது ட்ரைனேஜ் எங்க போகும்? அடைச்சிக்கும், தண்ணி நிற்கும். உங்ககிட்ட தப்பை வச்சுக்கிட்டு கவர்மெண்ட்டை திட்டி எதுவும் பிரயோஜனம் இல்லை. ஆனா இந்த ஏழைங்க தான் கடைசியில ஹெல்ப் பண்ணுவாங்க. தோண்டி விடுறது எல்லா வேலையும் செய்யறது ஏழைங்க தான். நான் எத்தனையோ முறை பார்த்துருக்கேன். மாடியில் இருக்கவங்களாம் மாடியில இருந்து வேடிக்கை பார்ப்பீங்க. இந்த ஏழைங்க தான் போட் எடுத்து வந்து பண்ணுவாங்க, எல்லா உதவியும் செய்வாங்க. மனிதர்கள் அவர்கள் தான், அவங்க தான் மனிதர்கள், தெய்வங்க அவங்க தான். உண்மையா சொல்ல போனா நம்மலாம் வந்து செல்ஃபிஷ், சுயநலவாதிகள். தான் வாழணும், தான் சாவணும், தான் தின்னணுன்ற கூட்டம். அவங்க அப்படி இல்லை. ஐயோ அடுத்த மனுஷனை பார்த்து மனிதநேயம் உள்ளவங்க அவங்க தான். அவங்க கிட்ட காசு இல்லை, ஆனா மனிதநேயம் கொட்டி கிடக்குது அவங்க கிட்ட. அதனால யார்கிட்டயும் இந்த வண்டியில வச்சிருக்கவங்க யார்கிட்டயும் நான் அவங்க என்னை ஏமாத்தினா கூட பரவாயில்ல, காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துருவேன். ஏன்னா ஒரு நாள் அவங்க ஏமாத்தி என்ன செய்திட போறாங்க? சாப்ப ஏமாத்துட்டுமே, பெரிய பெரிய ஷோரூம் வச்சு ஏமாத்துறான், ஒரு ஏழை ஏமாத்திட்டு போட்டுமே, நல்லா இருக்கட்டும், அன்னைக்கு ஒரு நாளைக்கு அவங்க என் சாப்பாடே சாப்பிட்டுமே அப்படின்னு நான் நினச்சிப்பேன். எப்பயுமே நான் அப்படிதான். நான் என் ஒய்ஃபும் அப்படிதான். கணக்கு கேட்காதீங்க, சச்சா அவங்களுக்கு ஆர்கியூ பண்ணாதீங்கன்னு கொடுத்துட்டு வந்துட்டே இருப்போம். அது மாதிரி செய்யுங்க. அதுதான் நீங்க செய்யற தர்மம் இந்த உலகத்துக்கு. எனிவே, சேஃபா இருங்க எல்லாரும்.